திட்வா புயல் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துப்பேட்டை தாலுகாவிற்கு உட்பட்ட மீனம்பன் நல்லூர், மாங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்ட பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா தெரிவித்ததாவது: திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை 1,46,000 ஹெக்டேர் சம்பா தாளடி பயிர் செய்யப்பட்ட நிலையில் 15,000 ஹெக்டேர் அளவுக்கு தற்போது நீரில் மூழ்கி இருக்கின்றன. மழை மிக அதிக அளவில் இல்லாத காரணத்தினால் நாளை வடியக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியரும் நீர்வளத்துறை அதிகாரிகளும் களத்திலிருந்து ஆறுகள், வாய்க்கால்களில் அடைப்புகளை நீக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மழையிலும் இந்த பணிகள் நடைபெற்று வருவதால் நிச்சயம் நாளைக்குள் தண்ணீர் வடிந்துவிடும் என எதிர்பார்க்கிறோம். திருவாரூர் மாவட்டம் முழுவதும் 15,000 ஹெக்டேர் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக முத்துப்பேட்டையில் மட்டும் 7,000 ஹெக்டேர் அளவுக்கு நீரில் மூழ்கியுள்ளன. காப்பீடு செய்வதற்கு குத்தகை விவசாயிகளுக்கு விவசாய எண் தேவை என்று இருந்ததை தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் தற்போது விவசாய எண் இல்லாமல் காப்பீடு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் திங்கட்கிழமை வரை இன்சூரன்ஸ் செய்வதற்கு கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 96% விவசாயிகள் காப்பீடு செய்துவிட்டனர். மீதமுள்ள 4% விவசாயிகளும் திங்கட்கிழமைக்குள் காப்பீடு செய்ய கேட்டுக்கொள்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லை. இது ஒரு நல்ல விஷயம். நிச்சயமாக நாளைக்குள் தண்ணீர் வடிந்துவிடும் என்று நம்புகிறோம். நீரை வடிய வைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் மழையிலும் கூட அதிகாரிகள் செய்து வருவதால் நிச்சயம் மழைநீர் வடிந்துவிடும் என நம்பலாம் என உறுதியளித்தார். இந்த ஆய்வின்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் பூண்டி கலைவாணன், மாரிமுத்து, திமுக ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன், ஞானவேல், ஆனந்த் உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
சீசன்ல மட்டும் இப்போ ஆமா முத்துப்பேட்டையில தான் இருக்கிறதுலையே அதிகமான பாதிப்பு நமக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது நம்ம பயிர். ஏறத்தாழ 1,46,000 ஹெக்டேர் சம்பா தாளடி பயிரில் ஒரு 15,000 ஹெக்டேர் அளவுக்கு தற்போது நீரில் மூழ்கி இருக்கும் ஒரு சூழல் இருக்கிறது. மழை நல்ல வேளையாக ரொம்ப அதிகமாக இல்லாத காரணத்தால நாளை இது வடியறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே WRD ஆட்கள் நம்ம திருவாரூர் மாவட்ட ஆட்சியரும் இங்கே தொடர்ந்து களத்திலிருந்து எங்கெல்லாம் அடைப்பு இந்த ஆகாய தாமரெல்லாம் வந்து இங்கே எங்கே தஞ்சாவூர்லேருந்து மற்ற பகுதியிலெல்லாம் வந்து அப்படியே அடைச்சிக்கிட்டே வருது தொடர்ந்து. அது எல்லாத்தையும் உடனுக்குடன் நீக்கி அந்த அடைப்பை நீக்கும் அந்த பணி தொடர்ந்து மழையிலும் நடந்து கொண்டிருப்பதனால் நிச்சயமாக நாளையெல்லாம் வடிந்து விடும் என்று எதிர்பார்க்கிறோம். நமது திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர், நமது சட்டமன்ற உறுப்பினர், அதே போல திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் இங்கே களத்தில் இருந்து ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்து வருகிறோம்.
இந்த முத்துப்பேட்டை பகுதி தான் கொஞ்சம் சற்று அதிகம். ஏன்னா 15,000 ஹெக்டேர் திருவாரூர் மாவட்டம் முழுக்கன்னா முத்துப்பேட்டையில மட்டுமே ஒரு 7,000 ஹெக்டேர் கிட்ட முத்துப்பேட்டையில மட்டுமே கொஞ்சம் மூழ்கி இருக்கு. எனவே இங்க அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். விவசாய பெருங்குடி மக்கள், அதுவும் குறிப்பா அந்த குத்தகையில பயிரிடும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவங்களுக்கு இந்த ஃபார்மர் ஐடி தேவை இன்சூரன்ஸ் பண்றதுக்கு அப்படின்ற ஒரு ரெகுலேஷன் இருந்துச்சு. அதை மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்த்து, நமது முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்த்தோம். அதனால் இப்பொழுது அதற்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு செய்தியும் நான் இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் இன்சூரன்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், திங்கட்கிழமை வரைக்கும். அன்றுக்குள் எல்லாரும் மீது ஒரு 96% பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இருந்தா நீங்க தயவு செஞ்சு உடனே பண்ணிடலாம். அதுவும் குறிப்பா ஃபார்மர் ஐடி இல்லாத காரணத்தினால, விவசாயிகள் ஐடி இருக்கு இல்லாத காரணத்தினால இன்சூரன்ஸ் பண்ண முடியாதவங்க அன்று நிச்சயமாக செய்யலாம். ஸோ இப்போ யாருக்கும் அந்த ஃபார்மர் ஐடி தேவையில்லை, யாராக இருந்தாலும் நீங்கள் இன்சூரன்ஸ் செய்து கொள்ளலாம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். எனவே அதை நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மழை எதிர்பார்த்த அளவு இல்லாமல் இருக்கிறது. எனவே அது ஒரு நல்ல விடயம். நிச்சயமாக நாளைக்குள் இந்த தண்ணீர் வடிந்துவிடும் என்று நம்புகிறோம். முக்கால்வாசி பயிர் காப்பாற்றப்படும். மீதி இருக்கிற ஒரு சில இடத்துல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் கவனம் செலுத்தி வருகிறார்கள் அதிகாரிகள். அந்த கணக்கையும் எடுத்து வருகிறார்கள். இடத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா நேற்று முன்தினம் நிற்கிறது உள்ள ஓரளவுக்கு பரவாயில்ல பயிர். நாளைக்கு வடிஞ்சிருச்சுன்னா சரியாயிடும். வடியிலான தான் பிரச்சனை அது. ஆனா வடிகிறதுக்கான எல்லா வேலையும் இப்போ அரசு இயந்திரம் ஃபுல்லா இப்போ இந்த மழையிலும் செய்துகிட்டு இருக்காங்க. நிச்சயமா வடிஞ்சிரும்ன்ற நம்பலாம்.